வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
பாருங்க, நாம கூட ஜோஷியர்கிட்ட நம்ம எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ?
வாங்க, உங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைய சிறப்பா மாத்துற வழிகளை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க.
அடடா, எங்க எதிர்காலம் ஏற்கனவே பிரகாசமா இருக்கு. ஜோசியெல்லாம் தேவையில்லை.
எப்படி தேவையில்லைன்னு சொல்றீங்க? வாங்க, இப்பவே வாங்க வாங்க.
அட சொன்னா கேளுமா, கேளுமா.
அடடே, வாங்க சார், வாங்க வாங்க சார், வாங்க வாங்க. அடடே, இந்த வருஷம் நீங்க உங்க நிலத்துல போட்டிருக்க நெற்பயிர் எல்லாம் அமோக விளைச்சல் காண போகுது.
எனக்கு தெரியும்.
உங்க குடும்பத்தோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது.
அப்படியா? எனக்கு தெரியும்.
ம். ஐ. <laughs> அது ஒண்ணும் இல்ல. உங்களோட கனவெல்லாம் நிஜமாக போகுது.
எனக்கு தெரியும்.
தெரியுமா? ஆனா எப்படி?
அட ஐயா, நாங்க நெற்பயிர்கள்ல தானுக்காவுடைய காப்புரிமை பெற்ற டெக்னாலஜி மோட்டாரை பயன்படுத்துறோம். அதனாலதான் எங்க கனவுகள் நனவாகி வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். தானுகாவின் மோட்டார் காப்புரிமை பெற்ற ஒரு டெக்னாலஜி. இது நெற்பயிர்களில் இலை சுருட்டு புழு மற்றும் குருத்து புழுக்களை கட்டுப்படுத்துகிறது. மேலும் சிறந்த விளைச்சலையும் அதிக லாபத்தையும் வழங்குகிறது. தானுகாவின் மோட்டார், கனவுகள் நனவாகும், வாழ்க்கை மகிழ்ச்சியாகும்.